ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ விரும்பிய ஒரு ஆணின் முடிவுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லிக் கொள்ளும் போதெல்லாம் நீ நம்ப நம்ப மறுத்தாய். இப்பொழுது அதற்கான அறிகுறிகள் எல்லாம் உன் கண்ணில் தென்பட்டு விட்டதா? எதற்காக என் குழந்தைகளே காத்திருக்கிறீர்கள்? அந்த முடிவை நல்லதொரு தீர்க்கமாக தீர்ப்பாக கொண்டு வந்து தருவதற்காக வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. போராட்டத்தை கண்டு கண்டு தான் என் நிலை அடைந்து விட்டேன் என்று சொல்கிறாய். உறவுகளை மதிக்க தெரியாத சில பேருக்கு உன் உணர்வுகள் எப்படி புரியும்? அதனால் அவர்களை எல்லாம் விட்டு விட்டு கடந்து விட்டு உன் பிரச்சனைகளை பற்றி பயப்படாமல் நீ என்னுடைய கரத்தை பற்றி கொண்டு விட்டாய் என்று மட்டும் தெளிவாக இரு. உனக்கு நம்பிக்கையை தருவதற்காக உன் அவமானங்கள் எல்லாம் வெகுமானமாக மாறுவதற்கான நிலையை உருவாக்கிவிட்டேன். நீ இப்பொழுது படும் அவமானங்கள் உன் ஆசீர்வாதமாகவே நீ எடுத்துக்கொள். நீ வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் புரிந்து கொண்டாலே போதும், வாழ்க்கை எதுவுமே நிலையானது அல்ல என்பதனை உணர்ந்து விட்டாலே போதும். அடுத்தடுத்த அடியை நீ எதை நோக்கின்ற விஷயத்திலிருந்து நல்லதாகத்தான் உனக்கு நடக்கப் போகிறது என்று தெரியும். ஒவ்வொரு வெற்றியான செய்திகளுக்கும் எனக்கு பின்னாலும் பல தோல்விகள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த தோல்வியை பார்த்து மட்டும் நீ பயந்து கொண்டே இருந்தால் உன் மனதிற்குள் பயம் மட்டுமே இருந்து கொண்டிருக்கும். நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. உன் வாழ்வில் எப்பொழுதும் விழிப்புணர்வோடு இருந்து கொள். நாம் வாழும் ஒவ்வொரு நொடியும் விழிப்புணர்வுடைய வாழ் வாழ கற்றுக்கொண்டாலே வாழ்க்கை அழகாக மாறுவதை நினைத்து கொள்வாய். நான் உனக்கு கஷ்டங்களை தருகிறேன் என்று கலங்காதே. காரணமின்றி எதுவுமே உன் கண்ணில் படுவதில்லை. என் குழந்தைக்கு நான் எப்பொழுதுமே சந்தோஷத்தை கொடுப்பதற்குத்தான் சில விஷயத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அந்த சந்தோஷமானது நிரந்தரமானதாகவும் நிலையானதாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்து கொண்டும் இருக்கின்றேன். நான் என்னை நம்பியவரே ஒரு பொழுதும் கைவிட்டது கிடையாது. வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நீ உன்னை பற்றி சிந்தித்து நாம் செய்வது சரியா தவறா என்று சிந்தித்து செயல்படும் போது உன்னில் மாற்ற வேண்டிய விஷயம் எதுவும் இருந்தால் அதை உடனே மாற்றிக்கொள். உனக்காக ஒருவர் முடிவை தரும்போது அந்த முடிவை நீ ஏற்றுக்கொள்ளவும் அதை அமைத்துக் கொள்வதாகவும் இருக்கும் தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? அதனால்தான் சொல்கிறேன், உன் மனதில் இருக்கின்ற வலிகளை தாங்கி பிடிப்பதற்குத்தானே இந்த varahi வந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் சற்று யோசிக்காதே, நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். நீ நினைக்கின்ற மாதிரிதான் நடக்கப் போகிறது. வெற்றிதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. எது வாங்க இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த விமர்சனங்களை தாண்டி வரும்போது தான் உனக்கான வெற்றி உன்னிடத்தில் வருகிறது என்று அர்த்தம். இங்கு பல பேரும் பல விதமாக பேசிக்கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த பலவித பேச்சுக்கள் உன் மனதில் ஏற்றுக்கொண்டால் நீ கவனத்தை பெற முடியாது. அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருக்கும் பட்சத்தில் தான் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும். நீயும் எப்படியாவது எனக்கானவர் என்னிடத்தில் வந்து சேர வேண்டும் என்று தானே யோசிக்கின்றாய்.
நீ அதற்கான நேர்மையான விஷயத்தை மட்டும் கையில் எடுத்துக்கொள். உன்னை தாழ்த்தியவர்கள் முன்பு நீ அங்கு நிபுந்த, அதாவது நீ உன்னை தாழ்த்தியவர்கள் முன்பு நீ அங்கு நிபரா நிரபராதியாக நிற்பதற்கான எல்லா சூழ்நிலையும் நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். உன்னை உயர்த்துவதற்கு நான் வந்திருக்கும் போது நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய்? உதிக்கும் சூரியனைப் போல் உன் வாழ்க்கை விடியத்தான் போகிறது. விழிகள் நிரந்தரமாக உன் வாழ்க்கையும் அழிவை செய்ய போகிறது. நீ எப்படியெல்லாம் வாழ்வ வாழ வேண்டும் என்று, அதுவும் எந்த உறவோடு வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த உறவோடு வாழ்வதற்கான தகுதியை பெற்றுவிட்டாய். மாற்றம் இல்லை என்று நினைக்காதே. மாற்றம் இல்லை என்றால் நீ முயற்சியை மாற்று, நீ முயற்சியை மாற்று என்று உன் முயற்சி மட்டும்தான் உன்னை வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்லும். யாரையுமே எதிர்பார்த்து நாம் வாழ்க்கையில் முன்னேறக்கூடாது. அவர்கள் நமக்காக வரக்கூடாது, இவர்கள் நமக்காக இருக்கக்கூடாது என்றெல்லாம் யோசிக்கின்றாய் அல்லவா? எது எப்படி இருந்தாலும் சரி, கிடைத்தது கிடைத்ததாகவே கிடைத்தது போலவே என் வாழ்க்கை நலமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதில் தெளிவாக மட்டும்தான் இருக்க வேண்டும். மழையும் உன் காலடியில் வந்து சேரும். அதுபோலத்தான் முயற்சிகளை அங்கு எடுப்பதற்கு முன்பாகவே இதுவெல்லாம் நம்மால் முடியுமா என்று யோசிக்காதே. வாழ்க்கையின் தேடலில் தொலைக்க கூடாத பொக்கிஷங்கள், தொலைக்க கூடாத உறவுகள் எல்லாம் நீ அங்கு தொலைத்து கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு புரிகிறது. அதையே நினைத்து எத்தனை நாட்களுக்குத்தான் அழுது கொண்டிருப்பாய்? அந்த பாரத்தின் வலிமையை நீ என் மீது போட்டுவிட்டு உனக்கு எது தேவை என்று என்னிடம் சொல்லிவிட்டு வா. உனக்கு எதை தேடினால் உன் மன மகிழ்ச்சி அடைக்குமோ அந்த மகிழ்ச்சியை இப்பொழுது உனக்கு தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீயோ நினைத்து நினைத்து பார்த்திராத அளவுக்கு உன் மகிழ்ச்சி நீ தருவதற்கு இந்த varahi என்னை தான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் நீ மனம் வருந்தவே வேண்டாம். வாழ்க்கையில் நிறைய சவால்களை சந்தித்த பின்புதான் சில விஷயங்களை பெற்றுக் கொள்கின்றோம். நிறைய இழப்புகளை பார்த்த பின்புதான் அது ஏக்கத்தை பெறுகின்றோம். அதே போலத்தான் வீசப்படும் கற்களை நீ அங்கு நகர்ந்து விட்டு வந்துவிட்டால் உன்னை சொற்களின் மீது நிதானமாக இருப்பாய். எது எப்படி இருந்தாலும் உனக்கான விஷயத்தில் நீ கவனமாக இருந்து விட்டாலே போதும். உன் கடமையின் பொறுமையும் செய்து அது விட்டாலே போதும். நீ நினைத்ததில் நினைத்த மாதிரியே தான் நடக்கப் போகிறது. உலகில் யாருமே உயர்ந்த குணமாக பார்ப்பதில்லை. ஒவ்வொருவருக்கும் அவரவர் மீட்கும் முயற்சிகளை பொறுத்துதான் முன்னேற்றமான விஷயமாக இங்கு அமைகின்றது. அங்கு ஒரு கேள்வி நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். என் அன்பு குழந்தையே, அங்கு நாம் இவர் அப்படித்தான் அவர் இப்படித்தான் என்று உன்னை பற்றி யார் விமர்சனங்கள் எழுதினாலும் அதை பற்றி காதில் வாங்கி கொள்ளாமல் அடுத்தடுத்த விஷயத்திற்கு நகர்ந்து கொண்டே இருந்தால் போதும்.
உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறது. இங்கு வளைந்து கொடுக்க வேண்டுமோ அங்கு வளைந்து கொடுத்துதான் ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். அதற்காக எல்லாம் நீ அங்கு ஒரேடியாக வளைந்து கொடுக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஒரேடியாக உன் தன்மானத்தை இழந்துவிட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. எதுவாக இருந்தாலும் உனக்கான வாழ்க்கையில் நான் உனக்கு நம்பிக்கையை தருவேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் எல்லா தகுதியும் வெற்றி பெற்றாய். அருகில் அமர்ந்து இப்பொழுது உனக்கான வேலைகளில் மிக பெரும் பொறுப்பை வகித்து கொண்டு இருக்கும்போது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகம் எல்லாம் வேண்டாம். நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நடை போட்டு முன்னேறிக் கொண்டே வா. உன் முயற்சிகளின் வழிகளில் நான் உன்னோடு வந்து கொண்டு இருக்கும்போது உன் வெற்றிக்கான தேடலில் நீ மிக பெரும் வெற்றி பொக்கிஷத்தை தான் பெறப்போகிறாய். யாரை இழந்து விட்டேன், யாரை இழந்து விட்டேன் என்று நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாயோ, இழந்ததையெல்லாம் மீட்டெடுப்பதற்கான ஒரு வழிதான் நான் தருவதற்கு வந்திருக்கும் போது எது எப்படி செய்ய வேண்டும், எது எப்படி நடக்க வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் நீ மாற்றத்தை தேடிக்கொண்டிருக்கும் என் குழந்தை, நீ மிக பெரும் வெற்றி அடைவது உறுதியாகிவிட்டது. யார் சூழ்ச்சியினால் உன்னை சுற்றி சுருண்டு கொண்டிருந்தாலும் அதை உடைத்துவிட்டு அதை உடைத்து உனக்கான வெற்றியை தருவது உங்கள் varahi என்னை என்பதை முதலில் நீ தெரிந்து கொள். நடப்பதை பற்றியெல்லாம் கலங்காதே. நடக்கப் போவதுதான் தீர்மானித்தது. அதனால் இறுதியில் உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கப் போகிறது. அந்த வெற்றியை தரும்பொழுது நான் உனக்கு நம்பிக்கை என்னும் ஒன்றே நான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கும்பொழுது நீ ஏன் மனம் கலங்குகிறாய்? உன் நேர்மையான இலக்குகளில் கவனமாகவே இருந்து விட்டுப்பார். உனக்கானது உன்னிடத்தில் வந்து தான் சேரும் என்ற பழக்கத்தையும் நாம் ஜன்னல் வழியாக தூக்கி எறிந்து விட முடியாது. கையை பிடித்து இறக்கி படிப்படியாகத்தானே குறைத்து போக வேண்டும். அதுபோல் நம்மை வாழ்க்கையில் நம்மை விட சிலர் அங்கு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை பெற்றுக்கொண்டு இருக்கலாம். அதற்காக அதை போல வாழ வேண்டும் என்று நினைப்பது தவறில்லைதான். ஆனால் பொறாமை குணம் கொள்ளக்கூடாதல்லவா? உனக்கு என்ன வேண்டும் என்பதனை என்னிடம் மட்டும் நீ அங்கு தீர்மானித்து விட்டாலே போதும். உனக்கு வர வேண்டியது அங்கு வரத்தான் போகிறது. எல்லாவற்றையும் இழந்து விட்டோம் என்று நினைக்கும் போது நீ மறக்கவே முடியாத அளவுக்கு எல்லாவற்றையும் இழந்து விட்டோம் என்று நினைக்கும் போது நீ மறக்கவே முடியாத அளவுக்கு அதை விட சிறப்பான ஒன்றை தருவதற்கு இந்த varahi வந்து கொண்டிருக்கின்றேன். இதோ என்னுடைய விஷயத்தை உன் கையில் ஒப்படைத்து விட்டேன் தாயே என்று நினைத்து நிச்சயம் உன் வாழ்க்கை உன் வசப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் வாழ்க்கையின் நிலையை பார்த்து பலரும் இங்கு முடியவே முடியாது, வேண்டவே வேண்டாம் என்று சொல்லிக் கொள்பவர்கள் மத்தியில் உன்னை தவிர்க்க முடியாத பெரும் உயர்வாக தருவதற்குத்தான் இந்த varahi வந்து கொண்டிருக்கின்றேன். இனி சற்றும் யோசிக்காதே, நடப்பது யாவும் என் குழந்தையின் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.